ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், உங்களுடைய கோல்டு காயினெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு அவ்வளோ வந்து ஆர்வமாக இருக்குது, அவ்வளோ வந்து மோட்டிவாக இருக்குது சிஸ்டர். ஆனால் என்னால் சேமிக்கவே முடியல. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என் கையில் வந்து அமௌண்ட்டு கொடுக்கவே மாட்றாங்க சிஸ்டர், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த சிஸ்டருக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் யார் கையும் எதிர்பார்த்து இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் படித்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய ஒரு ஜாப்பை தேடிக்குங்க. இல்லை நான் படிக்கலை அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல, கைத்தொழில்கள் நிறையவே இருக்குது. அந்த தொழில்களை ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது தொழில் ஒன்று இருக்கும் இல்லையா, அதாவது வந்து டைலரிங் ஒர்க்கு, மசாலாவை ரெடி பண்ணி கொடுக்குறது, மாவு அரைச்சி கொடுக்குறது, இல்லை குக் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தொழில் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருந்தே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அதில் வந்து இன்கம் எடுப்பீங்க. அந்த இன்கம் மூலியமாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு 1 கிராம் கோல்டு காயினாவது வாங்கி சேவ் பண்ணலாம் சிஸ்டர். ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்காக நான் சாமிக்கிட்டேயும் வந்து வேண்டிக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இன்கம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கணவர் கொடுக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் மன வருத்தப்படவே வேண்டாம். நீங்கள் உங்கள் கையில் வந்து முயற்சி இருந்தது அப்படின்னா அந்த முயற்சியை வந்து நிறைவேற்றி நீங்கள் அது மூலியமாக வந்து இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. இல்லை ஒரு உண்டியல் சேவிங்ஸாவது பண்ணுங்க. இதை தான் சிஸ்டர் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நான் அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமித்த கோல்டு காயின் தான். என்கிட்ட வந்து 2.5 வயசு குழந்தை வச்சுக்கிட்டு என்னாலே சேவ் பண்ண முடியுது அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும் சிஸ்டர். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.